கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கடகராசிக்காரர்களுக்கு நிறைய பேர் கேட்குற கேள்வி, கடகராசிக்காரங்க கஷ்டமே தீராதா, எங்களுக்கு விடிவு காலமே வராதா, ஏன் இப்படியே நீங்கள் நினச்சிக்கிறீங்க? கடகராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் பொன்னான மாதம். பொன்னான மாதம் எப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு ராசியிலேயே சூரியன் வருகிறார், ரெண்டு கூடிய தனாதிபதி. பணம் வரும் வழிகளெல்லாம் உங்களுக்கு தெரியும், பணத்தை பெருக்க போறீங்க. 9 கூடிய சனி வக்கரமாகிறார். இதில் தான் ஒரு சின்ன பயிற்சி. 9 கூடிய சனி வக்கரமானா 8க்கு திரும்பி வர்ற மாதிரி அஷ்டம சனி. என்னது மீண்டும் அஷ்டம சனியா? மீண்டும் அஷ்டம சனியில் லைட்டாக அஷ்டம சனி மாதிரி என்ன? ஸோ அப்போ ஒரு 4 மாதத்துக்கு 9 கூடியவன் வக்கரமாகிறார். 7 8 கூடியவர், 7 கூடியவர் 8 கூடியவர் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்? 8 கூடியவன் வக்கரமானா, 8 கூடியவன்னா என்ன? கஷ்டம் வேதனை வறுமையை தரக்கூடியவன். அவன் வக்கரமாகும் போது கஷ்டம் வேதனை வறுமையெல்லாம் பாசிட்டிவாக மாறிடுது, சந்தோஷம். ஆனால் 7 கூடியவன் வக்கரமானா என்ன ஆகும்? 7 கூடியவன் வக்கரமாகும் பொழுது காதல் பிரிவுகள் அல்லது மனைவிய பிரிவுகள், இதெல்லாம் மனைவியை விட்டு பிரிஞ்சு போகிறது. சார் நிறைய பேருக்கு நான் சொல்கிறேன், உங்கள் மனைவி விட்டு நீங்கள் பிரிவீங்க. அப்படியா சார்? என்னைக்கு சார் அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க சொல்லுங்கள் சார் அப்படிங்கிறது. அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்கன்னு சொல்லுங்க, உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்கன்னு சொன்னேன். அப்படியா சார்? திரும்பி வந்துருவாங்கல்ல? கண்டிப்பாக வந்துருவாங்க. அப்போ போட்டு விடுங்க, நோ ப்ராப்ளம், கொஞ்ச நாளைக்கு நான் ஃப்ரீயாக இருக்கேன். என்னங்க எல்லாரும் இந்த முடிவு எடுத்துட்டீங்க? இந்த 7 கூடிய வக்கரமாகும் பொழுது அந்த சிறு பிரிவு என்பதை தருகிறது. சிறு பிரிவு ஒன்று, நீங்கள் ஃபாரின் போயிடுவீங்க, ஃபாரின் போயிட்டு திரும்பி வருவீங்க, போன்ற பிரச்சனைகள்லாம் வேறு. அடுத்ததாக அது சனி வக்கரத்தால். அடுத்ததாக உங்களுக்கு ராசியிலே சூரியன், நான் சொன்னேன் சூரியன் ராசியில் இருக்கும் பொழுது 2 கூடியவன் என்பதால் தனப்பிராப்தியை தருகிறார். சார் முன்னெல்லாம் ஒரு காலத்தில் நான் கம்பெனியில் வேலை செஞ்ச போது ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு 3:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தால் 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம் அதிகபட்சம். 5 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நீங்கள் வேணுங்கிற வேலை செய்யலாம். ஒன்று டியூஷன் எடுக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம், ஏதாவது ஒரு சைடு இன்கம் அப்படிங்கிறத நீங்கள் உருவாக்கலாம். ஆனால் இன்னைக்கு நாளில் வீட்டை விட்டு, அதாவது கம்பெனி விட்டு வீட்டை விட்டு வர்றது மட்டும்தான் நம்ம கன்ஃபார்ம். கம்பெனியை விட்டு வீட்டுக்கு போகிறது கன்ஃபார்மே கிடையாது. இவங்க பார்த்து அனுப்புறது தான். ஒன்று 8 மணிக்கு அனுப்புறது. என் தம்பி சதீஷ் என் கூட தான் சுற்றுறான். வீட்டை விட்டு அனுப்புறது டைம் என்ன கேட்டு பாருங்க, தெரியாது. யாருக்கு தெரியும்? என்னைக்கு ப்ரோக்ராம் முடியுதோ, என்னைக்கு கூட்டமெல்லாம் கலையுதோ அப்போ நீ வீட்டுக்கு போ. ஆனால் பாவிகளா இப்படியே. அப்போது நீங்கள் தனப்பிராப்தி தரக்கூடிய அம்சமே இருந்தாலும் உங்களுக்கு அதுக்குரிய ஒர்க் பண்ணுற டைம் கிடையாது. அப்போ நீங்கள் கடகராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? ராசியில் வரக்கூடிய சூரியனை நீங்கள் சாமர்த்தியமாக பயன்படுத்திக்கணும். அதாவது மீடியேஷன் ஜாப், ஃபோன்லேயே முடிச்சுக்கணும் பிஸ்னஸ் எல்லாம். சார் ஒருத்தர் ஒரு காரியத்தை பண்ணுறார், ஒருத்தர் வாங்குறார், 2 பேருக்கு நடுவில் நீங்கள் மீடியேட்டராக இருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது.